கூட்டமைப்போ ஒருங்கிணைப்போ அதற்குண்டான மிகுந்த பெரிய ஏற்பாடுகளோ இதுவரை உலக அளவில் இல்லை அதேபோல் மக்களிடத்தில் அதை கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான உருவங்களோ சிலைகளோ இன்னும் சொல்ல போனால் இந்த மதத்தினுடைய தலைவரான சிகிதனா முகமது செல்லம் அவர்களுடைய ஒரு படம் கூட இல்லை உலகத்தில் யாரும் பார்த்ததும் இல்லை அவருடைய தோற்றத்தையும் அவருடைய படத்தையும் கூட உலகத்தில் பார்த்ததில்லை ஆனாலும் இஸ்லாம் உலக அளவிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறது அதே போல கட்டுப்பாடுகள் அதிகம் இந்த மார்க்கத்தில் தான் உலகத்தில் எந்த மார்க்கத்திலும் இல்லாத அளவிற்கு கட்டுப்பாடுகள் அதிகம் இந்த மார்க்கத்தில் தான் ஒரு வணக்கம் செய்ய வேண்டுமானாலும் கூட சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்ய வேண்டும் ஒலு செய்து கொள்ள வேண்டும் குறிப்பு கடமையானவராக இருந்தால் குளித்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கட்டுப்பாடுகள் அதிகம் இங்கே கேளிக்கைகளான விபச்சாரத்திற்கோ வட்டிக்கோ சூதாட்டத்திற்கோ மதுபானத்திற்கோ தடை அதையெல்லாம் கொண்டு இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட கேளிக்கை காரியங்களை செய்யவோ அதை கொண்டு மற்றவர்களுக்கு ஏதாவது ஆர்வம் ஊட்டுவதற்குண்டான ஒரு நடையும் அனுமதிக்கப்படவில்லை அதே போல இன்னொரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால் யார் இந்த உலகத்தில் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்களோ முஸ்லிம்களாக இருந்து இஸ்லாத்தை எதிர்த்தாங்கன்னா வல்லரசு நாடுகளுடைய தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் உலக அளவில் பாராட்டு கிடைக்கும் உலக அளவிலே அவர்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் உலக அளவிலே அவர்கள் செல்வதற்குண்டான வசதிகள் ஏற்படும் பெரிய உதாரணம் வேண்டியது இல்லை நாம பார்க்கிற சிறீன் அதே போல சல்மான் முஸ்ரீ போன்றவர்களை எல்லாம் பார்க்கிறது உலக அளவில் அவர்களுக்குண்டான பெயரையும் புகழையும் உண்டாக்கி கொடுப்பார்கள் அப்படி இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளில் உலகம் வியக்கக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்க மகரி பிறகு கூட ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்தான் ஒரு பையன் பேர் ஹாலித் பையன் பேர் இப்ராஹிம் புதுசா சிலாத்தி ஏற்ற பிள்ளைங்க அவங்க புதுசா இப்ப சந்திக்கிறாங்க ரமலான் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதுலயும் கூட ரெண்டாவது நோன்புன்றைக்கு சகரு கொஞ்சம் நாங்க தூங்கிட்டோம் நோன்பு சாப்பிடாமையே நாங்க அப்படியே நோம்பு வச்சுட்டோம் அருமையானவர்களை அல்லாஹுத்தாலா இந்த ஈமானுடைய பிரகாசத்தை எப்படி ஆக்கி கொண்டிருக்கிறான் என்று யோசித்தால் உலக அளவில் இதற்குண்டான பெரிய ஒருங்கிணைப்பு எல்லாம் இல்லை ஆனாலும் கூட இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தை எல்லாம் உலகத்தில் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார் நான் கூட வீட்டுல டீ கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்க குடிச்சது நீச்சம் வாங்கி நான் குடிச்சேன் ஏன்னா அவங்களுக்கு ஒரு உள்ளத்துல வந்து வேறு நிலையில் இருந்தவர்களுக்குண்டான ஒரு உல்பத்து ஏற்பட வேண்டும் என்பதற்காக எண்ணி மிக்க அருமையான பெருமக்களே ஆனால் அதே நேரத்திலே பொதுவாக இஸ்லாத்திற்கு எதிராக சதி சூழ்ச்சி செய்பவர்கள் காலம் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கிறார் இஸ்லாத்திற்கு எதிராக செய்யப்படக்கூடிய சதிகள் சூழ்ச்சிகள் காலமெல்லாம் இருந்து கொண்டே இருக்கிறார் எல்லா வகையான சூழ்ச்சிகளும் இந்த சூழ்ச்சி அல்லாஹு தாலா வெல்ல விடுவதில்லை ஒரு விஷயம் ஆனால் சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூருல்லா செல்வர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட சதிகளும் சூழ்ச்சிகளும் கொஞ்சமா மதீனாவிற்கு முஸ்லிம்கள் செல்வதை தடுப்பதற்கு எத்தனை முயற்சிகளை செய்தார்கள் மதீனாவிற்கு முஸ்லிம்கள் இடம்பெயர்ந்து செல்வதை தடுப்பதற்கான தங்களுடைய எல்லா விதமான வலிமையும் பயன்படுத்தி அதை தடுப்பதற்கும் ஒருபட்டார்கள் அது மாதிரி சல்லி செல்வர்களுக்கு மதீனாவிலே ஒரு ஆதரவு தளம் ஆதரவு தளம் அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது அதை தடுப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாம் செய்தார் நீண்ட வரலாறு அவைகள் எல்லாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அவர்கள் செய்தார் இன்னும் சொல்ல போனால் நமது உயிரின மேலான கண்மணி முகமது ரசூல்லா சல்லாசன் அவர்களை கொலை செய்வதற்கே முயற்சித்தான் இன்று ஓதப்பட்ட சூரத்தில் அன்ஃபாரிலா சொல்கிறான் உயிரிகள் நவியின் கபரு குருஜோ குரூண வயம் குருவா ஹைருன் மாக்கிற நாயகமே அவர்கள் உங்களை சிறை பிடிப்பதற்கு அதை போல் உங்களை குறை செய்வதற்கு அவு குருஜு கருது உங்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு சதி செய்கிறார்கள் திட்டமிடுகிறார்கள் வயம் குரூண வயம் குருவா பல்வேறு விதமான சதிகளை அவர்கள் செய்கிறார்கள் அல்லாஹும் அந்த சதியை அவன் முறியடித்துக் கொண்டே அல்லாவுடைய சதிங்கிறது அவங்க ஆயிரம் சதிகள் திட்டங்கள் இடட்டும் ஆனாலும் அல்லாஹு தால அதை நிகைப்பதற்கான நிகழ்வு கழிப்பதற்குண்டான ஆத்தொரு நபர் சொல்கிறான் மதீனாவில் அந்த ஆதரவு தளம் கூடிக்கொண்டே இருந்த உடனே தாரண் நதுவாலும் மக்கள் அவர் கூட்டம் போட்டாங்க பக்கால கூட்டம் போட்டு ரகசியமான கூட்டம் ஆனா ஒரு வயசான ஒரு ஆளு அவர் மாத்திரம் புதுசா வர்றாரு யாருன்னு கேட்டாங்க நாங்க இருந்து வர்றேன் பெரிய செய்யுன்னு மாதிரி உங்களுடைய இதுல வந்து முகமது அவங்க சொல்லி அவங்க நிறைய செய்யறாங்கன்னு கேள்விப்பட்டேன் அதுக்காக வேண்டி ஆலோசனை சொல்றதுக்காங்க அப்படியா சரின்னு சொல்லி அதுக்கு பிறகு அவரை உட்கார வச்சாங்க இந்த ஆலோசனை நடக்கிறது என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் சிறைபிடித்து வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்ல இல்ல செருபடி அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க இன்னும் அது கூடிகிட்டே தான் இருக்கு சரி வராது யாரு ஷேக் ரஜித் இப்லீஸ் தான் தோட்டத்துல இந்த தோட்டத்துல வந்து ஆலோசனை சொல்றான் அது சரி வராது சரி அவங்க கொலைசி வரலாமா கொலசிதா முடியாது அது நடக்காது உலக அளவில் இன்னும் தான் அது பிரச்சனையாக பெரியதாக ஆகும் அதுவும் சரி வராது சரி ஊரை விட்டு வெளியேற்றி ஒவ்வொன்னுக்கும் பதவி சொல்லிக்கிட்டே இருந்தான் இது சரி வராது கடைசியாக அபூஜையில் ஒரு ஆலோசனை சொன்னான் கபிலத்தின் நம்முடைய ஒவ்வொரு பிரபலமான குடும்பத்திலிருந்தும் ஆற்றல் மிக்க ஒரு இளைஞனை நடுத்தரமான வயதுள்ள இளைஞனை பாரம்பரியமிக்க கண்ணியமான ஒரு இளைஞனை ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் எடுப்போம் எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் நின்று ஒரு போடு மொத்தமா யாரும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது அப்படி ஒரு யோசனை சொன்ன உடனே ஷேக் ரொம்ப பாராட்டினார் நல்ல யோசனை அதனால இதை நல்ல யோசனை செயல்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அதனால்தான் எல்லோரும் சேர்ந்து இருந்தார்கள் அல்லாஹ் ஹிஜரத்தை பற்றியும் இந்த ஓதப்பட்ட சுரத்தில் சொல்லி காண்பிக்கிறான் சுரத் பராத்திர எல்லோரும் சேர்ந்து இரவிலே நின்றார்கள் அல்லாஹு தாலா தன்னுடைய ஹபீபுக்கு அதை பற்றி அறிவித்து கொடுத்தான் சல்லாசல்ல அவர்கள் அவங்க கொஞ்சம் மண் எடுத்து போட்டுட்டு வெளியே போயிட்டாங்க பார்த்துக்கிட்டே தான் நல்லா ரமாம் ஆகவே தாங்கள் எரிந்தீர்கள் ஆனால் நீங்க இருந்தாங்களாம் அதனால எல்லோருடைய பார்வையும் அடங்கிடிக்க செய்து செல்லாசலம் பெறப்பட்டாங்க என்று பார்க்கிறோம் அருமையானவர்களே தேடினார்கள் தேடினார்கள் முயற்சித்தார்கள் அவங்களை எப்படியாவது பிடித்து வந்தால் நூறு ஒட்டகை சிவந்த நூறு ஒட்டகை உயர்ந்த பரிசளிப்பை எல்லோரும் தேடினார் அக்காவினுடைய பல வீதிகளிலேயும் அவர்கள் பல பல வழிகளிலேயும் சென்று தேடினார் செல்லா செல்லம் அதுக்கு உந்திய திட்டம் பாலைவனத்தினுடைய வழிகாட்டியை வைத்தார்கள் உணவு கொண்டு வருவதற்கு ஆட்களை வைத்தார்கள் தகவல் சேகரித்து சொல்வதற்கான ஆட்களை நியமித்திருந்தார்கள் ஒட்டகத்தை மறைக்க வைத்து ஏற்பாடு செய்திருந்தார்கள் சூழ்ச்சி செய்தான் பார்த்துக்கிறோம் நம்ம மட்டும் இருக்க கூடாது நாமளும் சில காரியங்களை திட்டமிட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்காது அவளையும் சொல்ல திட்டமிட்டாங்க பணம் கடைசியா நமக்கு எல்லாம் அறிந்ததுதான் குகையில போய் இருந்தார்கள் கோயில போய் இருந்தாங்க எதிரிகள் குகையினுடைய வாசல் வரை வந்து விட்டார்கள் ஆனால் அல்லாவுடைய பட்டாலும் பெருசு அல்லாவுடைய பட்டாலும் பெரியது வாசலில் ஒரு கூடு கட்டி இருக்கிறது சிலந்து கூடு கட்டி இருக்கிறது புறாங்கிய கூறுகட்டி இருக்கிறது அருமையானவர்களேத்துள்ளா இலக்கிய கண்ணோட்டத்தோடு அழகாக சொல்வார்கள் அறிமீ உள்ள இருந்தது சிதுக்கும் சித்திக்கும் உண்மையும் உண்மையை உண்மை என்று கண்டவரும் இருந்தார்கள் எப்படி இந்த பொய்மையும் கண்களுக்கு தெரியும் என்கிறார்கள் அதனால ஒருத்தர் உள்ள இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆனால் இவர்கள் சொன்னார்கள் வெளியில இருப்பவர்கள் வழியாக உள்ளே சென்றிருந்தால் வாசலில் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் சிறந்தி கூடு கட்டியிருப்பதற்கான வழியே இல்லைன்னு வாசல் வரை வந்து திரும்பினார்கள் அல்லாவுடைய பட்டாளமாக அந்த புறாவும் சிறந்தியும் இருந்தது என்று பார்க்க உலகத்திலேயே அவகனும் புயூ வீடுகளிலேயே ரொம்ப பலகீனமான வீடுன்னு அல்லாஹ் சொல்றோம் ரொம்ப பலகீனம் அல்லாஹு தாலா அதை கொண்டு காப்பாற்றினான் என்று பார்க்கிறோம் உலகத்திலே எல்லா நிலையிலையும் இஸ்லாத்திற்கு எதிராக ஒவ்வொரு காலகட்டத்திலும் சதி சூழ்ச்சி செய்பவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார் சொல்ல புரட்டு போனாங்க சுலாக்கா ரொம்ப ஆசைப்பட்டு பிடிச்சிடலான்னு வந்து பார்த்துட்டாரு செல்லா சொல்ல சுலாக்கா பார்த்துட்டாரு நமக்கு நூறு ஒட்டம் கிடைக்க போதுன்னு செல்லாசலம் பூமி பிடின்னு சொன்னாங்க பூமி பிடிச்சு அதுக்கு பிறகு சொன்னாங்க அவர் தான் போயிருவேன்னு சொன்னார் அப்படி பல நடந்தது கடைசியா செல்லாசன் சொன்னாங்க பின்னால் ஒரு காலம் வரும் நீங்கள் இப்பொழுது திரும்பி சென்று விட்டால் பின்னால் ஒரு காலம் வரும் அந்த நேரத்திலே கிஸ்ராவினுடைய தங்க காப்பு உங்களுக்கு அணிவிக்கப்படும்னா அந்த நேரத்துல எதிரியாக இருந்தாலும் கூட செல்லுல்லா சில ஒரு வாக்கு சொன்னாங்கன்னா அது சத்தியம்னு நம்பினார் அல்லாஹுடைய ரசூல் ஒரு வாக்கு சொல்லிட்டாங்க ஒரு சொல் சொல்லிட்டாங்கன்னா அதுல அவ்வளவு உண்மை இருக்கும் என்று நம்பினார் அதனால் பார்த்த அந்த சுராக்கா யாரிடத்திலும் நீ சொல்ல யாரிடத்திலும் சொல்லவில்லை என்று பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே சதி என்பது முடித்து போய்விடவில்லை இன்றும் இந்து உலகத்திலே அந்த சதிகளுடைய வரிசை என்பது முடிவுந்து போய்விடவில்லை கலவரங்கள் செய்கிறார்கள் மீடியாக்களின் வழியாக போய் பிரச்சாரம் செய்கிறார்கள் பணபலம் தேர்தல் பத்திரமா ஆஹ் எப்படி எல்லாமோ பண பலம்னா இப்படி எப்படி பலம் இல்லை பணபலத்தை உருவாக்குகிறார்கள் கருத்திகள் ரீதியாக முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமான சதிகளை செய்கிறார்கள் உலகத்தில் அது இருந்து கொண்டே இருக்கிறது அல்லாஹ் சொன்னான் ஆயிரம் சதிகள் அவர்கள் செய்தாலும் அது வெற்றி வராதுன்னு சொல்றது ஆனா நாம சில வேலைகளை செய்யணுங்கிறான் நாம அதனால நாம சில வேலைகளை செய்யணுங்கிறான் குறிப்பா அல்லாஹுத்தாலா மூணு காரியங்களை நம்ம செய்ய சொல்றான் முதலாவது பொறுமைங்கிறான் பொறுமை அப்படின்னு சொன்னா தளர்ந்து அப்படியே உட்கார்ந்து அது இல்ல பொறுமை பொறுமைன்னு சொன்னா அப்படியே அல்லாஹுத்தாலா பொறுமையா இருக்க சொல்லிருக்கிறான் சொல்லி தளர்ந்து உட்கார்ந்து விடுவது அல்ல பொறுமை பொறுமைக்கு அடுத்து அல்லாஹாலா சொல்கிறான் தொழுகையை சொல்கிறான் அல்லாஹூடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும்ங்கிறான் உதவியை தொழுகையை கொண்டு தேடுவதற்கே பொறுமையினுடைய விளக்கத்தில் அது ஒரு விளக்கம் இன்ன இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் ஒயின் தஸ்மிரு தத்தகு நான் எவருக்கும் கைது செய்யா அவர்கள் சபுராக இருந்து அவர்களாக இருந்தால் தக்வாவினுடைய காரியங்களை செய்தால் என் ரொம்ப என்னை பார்க்கிறான் என்ற காரணத்தினாலே இந்த காலகட்டத்திலே அல்லாஹுடைய உதவியை நான் பெற வேண்டும் என்று சொன்னார் பாவங்களிலிருந்து தனித்தனியாக நான் விலகிக் கொள்ள வேண்டும் நல்ல காரியங்களை ஈடுபாட்டோடும் கவனத்தோடும் இகலாசோடும் சோம்பல் சடையில்லாமல் நான் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு வேண்டும் அல்லாஹ் சொல்கிறான் சபுருன்னு சொன்னா தொழுகை கொண்டு நீங்கள் அல்லாஹ் உதவி தேடுவதுதான் சபுர் அல்லா பார்க்கிறான் என்பதற்காக வேண்டி மனசுல ஆசை இருந்தாலும் செய்வதற்கான சூழ்நிலை இருந்தாலும் என் ரப்பு பார்க்கிறான் என்பதற்காக வேண்டி நீங்கள் இரு லட்சத்தோடு வாழ்ந்தால் அல்லாஹுடைய உதவி வருகிறான் அதனால முதலாவது நாம செய்ய வேண்டிய காரியம் சபரி என்று சொல்கிறது இரண்டாவது அல்லா இடத்துல துவா செய்யும் அது நம்முடைய கடமை அல்லா நமக்கு வெற்றியை தருவான்னாலும் அல்லாஹு தாலாவிடத்துல துவாவை கொண்டுதான் வெற்றி இந்த உலகத்திலே துவாவை கொண்டு ஒரு சமூகம் வெற்றி பெற்றதற்குண்டான சிறந்த உதாரணம் யூனிஸ் அலை இஸ்லாமுடைய சமூகம் யூனிசு அலி இஸ்லாமுடைய தான் இந்த உலகத்திலே ஒரு துவாவை கொண்டு முழு முழுமையான பலனை பெற்றது வேதனை வரும் சொன்னாங்க நபி பயந்தாங்க வேதனையினுடைய அடையாளம் உடனே ஒட்டுமொத்த சமூகமும் ரப்பிடத்தில் கையேந்தியது கதறினார்கள் இந்த உலகத்தில் எந்த சமுதாயத்துக்கும் இல்லாத ஒரு பாக்கியம் யூனுஸ் அலி இஸ்லாமுடைய சமுதாயத்திற்கு கிடைத்தது அந்த உம்மத்தில் எல்லோரும் இம்மான் கொண்டார் அதனால நாம ரகசியமாக தனிப்பட்டு பொது எல்லாம் நாம் மனமொழிகி அல்லாடத்தில் கேட்க வேண்டும் நடக்கிறது நடக்குங்கிறது அல்ல நாம கேட்க வேண்டும் சபுரா இருக்கணும் சபுர் என்று சொன்னால் தொழுகையின் வழியாக இறையச்சத்தின் வழியாக நீங்கள் சபுரை கொண்டு அல்லாஹிடத்திலே உதவி தேட வேண்டும் இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் துவாவை கொண்டு அல்லாஹம் ரபே எங்களின் மீது இறக்கம் காட்டாத யாரையும் எங்கள் மீது சாட்டி விடாது ரப்பே எங்களின் மீது ரஹமத்தில்லாத யாரையும் எங்கள் மீது சாட்டி விடாதே சொல்லாசரன் துவா செய்தாங்க துவா செய்ய சொல்லி சொன்னா மூணாவது அல்லாஹீது தவக்கும் நாம இவ்வளவு காரியத்தை செய்துட்டு என் ரப் எது ஆடுறான்னு அது நடக்கும்னு நினைக்காது அதுக்கு பிறகு செய்துட்டு நடக்கும் என்று அல்லாஹ் மீது தவக்குள் வைக்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்தால் இந்த சதிகள் எல்லாம் எந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான சதிகள் வரும் ஒவ்வொரு விதமான நிலை அப்படி சதிகள் வந்தாலும் அந்த சதி எல்லாம் இந்த கைதி மத்திய அல்லாஹ் சொல்கிறான் என்னுடைய சதி எல்லாத்தையோட பெருசுங்கிறான் ஒம்மியிலும் சில காரியங்களை கொஞ்சம் விட்டு வைப்பேன் கொஞ்சம் தாமதிப்பேன் கொஞ்சம் விட்டு வைப்பேன் ஆனால் அல்லாஹு தாலாவினுடைய அந்த மகத்துவமிக்க ரப்பினுடைய அந்த சூழ்ச்சி செய்பவர்கள் காலம் எல்லாம் செய்தாலும் அந்த சூழ்ச்சியை இருந்தால் அந்த சூழ்ச்சியை வெல்வதற்கு விடுவதை நமக்கு விளங்கும் நசீவை தந்தருள்வானா எல்லா விதமான சூழ்ச்சிகளை விட்டு அல்லா நம்மை பாதுகாத்தருள்வானா ரப்பிடத்தில் இரையச்சத்தோடு வாழ்ந்து அவனுடைய உதவியை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லா நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக ஆமீன் ஆமீன் யாரும் الحمد لله رب العالمين